நான் உங்கள் அன்பு mohankarthik. தம்பி கணேஷும் நித்யாவும் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க. என்னால் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வர இயலவில்லை. இருந்தாலும் வருஷம் வருஷம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கீங்க. திருப்பூர் டாக்ஸ் மூலமாக அவார்டு கொடுக்குறீங்க, எல்லாத்துக்கும் வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் கொடுக்குறீங்க. என்னால் இந்த வருஷம் கலந்துக்கல முடியும்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் இந்த தாட்டி கோயம்புத்தூரில் நடத்துகிறீங்க, கோகுல் பார்க்கில். எனக்கு எப்பவும் இந்த தாட்டி வந்து கோயம்புத்தூர் மக்களையும் சந்திக்கலான்னு ரொம்ப ஆவலாக இருந்தேன். என்ன செய்யறது, கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை, வர இயலவில்லை. எல்லோருக்கும் என்னோடய வாழ்த்து தெரிவிங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது, வந்து கலந்து கொள்ள முடியலையே என்று என் வருத்தம் தான் எனக்கு மேலோங்கி நிற்கிது. வருட வருடம் இதே மாதிரி சிறப்பாக செய்யுங்க. என்னை விட்டு போட்டு எதையுமே செஞ்சதில்லை, கணேசும் சரி நித்யாவும் சரி. இந்த வருஷம் வர முடியலையேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வாழ்த்துக்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு. நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுங்கள். சொல்லி நிறைய வேண்டும் ஸ்டார்ட் அப்பு என்டர்பிரனர்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணுறீங்க, தொடர்ந்து செய்யுங்க. எப்பவுமே வந்து கணேஷ் முன்னோடியாக செஞ்சுட்டு இருப்பாங்க தம்பி, அதை தொடர்ந்து செய். கூட நித்யாவும் சேர்ந்துட்டாங்க சாட்டி. கோயம்புத்தூர் நடக்கிறது வந்து கலந்துக்க முடியலையேங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிங்க. அவங்க வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று இறையருளாட மிகவும் சிறப்பாக வரணும்னு வேண்டிக்கிறேன்.